நான் இன்றைய தினம் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான குண்டலகேசி எனும் காப்பியத்தை பற்றி பேசப் போகிறேன். மற்ற நான்கு காப்பியங்களுக்கு நன்றாக தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இதைத்தான் ஐம்பெரும் காப்பியங்கள் என்று சொல்வார்கள். ஐஞ்சிறும் காப்பியங்களும் உள்ளன. அவை நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், சூளாமணி அண்ட் உதயனகுமார காவியம். ஸோ இந்த ஐந்து சிறுங்காப்பியங்கள் என்று சொல்வார்கள். மோஸ்ட் ஆஃப் தம் பௌத்த மதம், ஜைன மதம், சமண மதத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டவை. இந்த ஐம்பெரும் காப்பியங்களை பற்றி நாம் முதலில் கேள்விப்படுவது நன்னூல் என்று சொல்லப்படுகின்ற நூலிலே முதலாவதாக நாம் காப்பியங்களை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம். அதோடு பதினெட்டு பத்தொன்பதாவது நூற்றாண்டில் திருத்தணி கவுளை என்று சொல்லக்கூடிய நூலிலே இந்த காப்பியங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மிகவும் பழமையானது பதினேழாவது நூற்றாண்டில் இருந்திருக்கிறது. அது பேர் தமிழ் விடுதூது என்கின்ற காப்பியத்திலே பஞ்ச காவியம் என்ற வார்த்தை வருகின்றது. ஆகவே இந்த காப்பியங்கள் சமீப காலத்தில் தான் நமது செவிக்கு எட்டியிருக்கின்றன. ஆனால் அவை எழுதப்பட்டவை பழமையானவை. சங்க காலத்திலிருந்து ஏறக்குறைய ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்தாம் நூற்றாண்டுகளிலே இவை எழுதப்பட்டிருக்கின்றன. குண்டலகேசி நாதகுத்தனார் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் கவி இதை எழுதியிருக்கிறார். எழுதியிருக்கிறார் என்று சொல்வதை விட பல டெக்ஸ்ட் எடுத்து அவர் தொகுத்திருக்கிறார். நாதகுத்தனார் இவர் சமண முனிவராக இருக்க வேண்டும் அல்லது பௌத்த பிக்காக இருக்க வேண்டும். இது குண்டலகேசியில் கதை என்னவென்றால், குண்டலகேசி என்பது ஒரு புத்த பிக்கு மணி, ஒரு பெண். குண்டலகேசி என்பது ஒரு பெண்ணின் பெயர், அதுவும் புத்த பிக்காக இருக்கக்கூடியவர்.